வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான குட்டி கதை சொல்ல போகிறேன். அது எதை பற்றினா, ஒரு வெள்ளை முயலும் குட்டி தேவதையும் அப்படிங்கிற கதை தான். ஒரு அழகான அற்புதங்கள் நிறைந்த காட்டில் ரோசி அப்படின்னு ஒரு குட்டி வெள்ளை முயல் இருந்தது. அந்த வெள்ளை முயலுக்கு எப்போதும் காட்டுக்குள்ளே அலைஞ்சு திரியிறதும் நண்பர்களோட விளையாடுறதும் ரொம்ப பிடித்தமான செயல். ஒரு நாள் அது மாதிரி ரோசி என்ன பண்ணுச்சு, காட்டுக்குள்ளே விளையாட போயிட்டு இருக்கும்போது வழி தவறி ஒரு புது பாதைக்குள்ளே போயிடுச்சு. அந்த பாதை இது வரைக்கும் ரோசி பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த பாதைக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்துச்சா, அந்த பாதை அதை வந்து ஒரு மந்திர தோட்டத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுச்சு. அந்த மந்திர தோட்டத்தில் எங்கே பார்த்தாலும் அழகழகான பூக்களாக இருக்குது. ஒவ்வொரு பூவுலையும் தேனீக்கள் தேன் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இதை பார்த்த உடனே அப்படியே ரோசிக்கு அதை பார்த்துக்கிட்டே இருந்தது. அப்போது அந்த தோட்டத்துக்கு நடுவில் பார்த்தா ஒரு குட்டி தேவதை இருந்தது. அந்த குட்டி தேவதை ஒரு கட்டை விரல் அளவுக்கு தான் இருந்துச்சு. அந்த குட்டி தேவதை ரோசி கிட்ட வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிச்சு. நான் தான் இந்த காட்டோட குட்டி தேவதை, என் பேர் லூனா. நானும் என் நண்பர்களும் இங்கே வந்து தேன் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீ எங்கள் கூட சேர்ந்து தேன் எடுக்க உதவ முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே ரோசியும் நானும் உதவி செய்கிறேன் உங்களுக்கு, வாங்க எல்லாருமா சேர்ந்து தேன் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒத்துக்குச்சு. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து பூக்களில் தேன் எடுக்க ஆரம்பித்தாங்க. தேன் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது லூனா என்ன பண்ணுச்சு, காட்டுக்குள்ளே இருக்க மந்திரங்கள் பற்றி எல்லாம் ரோசிக்கு கற்றுக் கொடுத்தது. இப்படி தான் மந்திரம், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நாள் முழுக்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேன் எடுத்து, நிறைய தேன் எடுத்து கொண்டு போய் கூடுகளில் நிரப்பி வச்சாங்க. ஒரு நாள் முழுக்க வேலை பார்த்த மகிழ்ச்சியில், சந்தோஷத்தில், புது நண்பர்கள் கிடச்சிருக்காங்கள, அந்த சந்தோஷத்தில் ரோசி என்ன பண்ணுச்சு, மகிழ்ச்சியோட வீடு திரும்பிடுச்சு. அதுக்கப்புறம் ரோசி தினந்தோறும் லூனாவை சந்திக்க ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய வேலை பார்த்தாங்க, சிரித்தாங்க, நட்பாக இருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிட்டாங்க. அதன் மூலமாக ரோசிக்கு புதிய நட்பும் அன்பும் கிடைச்சது. லூனாவுக்கு ஒரு புது நட்பும் அவ கூட சேர்ந்து விளையாடுறதுக்கும் வேலை பார்க்கறதுக்கும் ஒரு துணையும் கிடைச்சது. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருந்தாங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் நண்பர்களோட அன்பாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் அழகாகும். இது மாதிரி இன்னொரு கதையோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.